ஒருத்தர் இறந்தப்புறம் உடல் இங்கேயே போயிடுறது, ஆன்மா அது மறுபிறவி எடுத்து அவருடைய பாவ புண்ணியத்துக்கு ஏத்த அப்படி மறுபிறவி எடுத்து விடுறது. அது இப்போ இது அப்ப இருக்கிறச்சே நம்ம யாருக்கோசரம் தர்ப்பணம் பண்றோம், யாருக்கு இந்த அமாவாசை தர்ப்பணம் எல்லாம் கொடுக்கறோம், அது ஒண்ணு.
ஆ
அதுலயே இன்னொன்னு உப கேள்வி என்னன்னாக்க, ஜெயஸ்ரீ சவுந்தரராஜன் அப்படின்றவர் வேளச்சேரியிலேருந்து அவர் கேட்டிருக்காரு, இந்த பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணவாள்லாம் முக்தாத்மாவா ஆயிடுறா, பெருமாள் கிட்டயே போயிடுறா அப்படின்னு சொல்றோம். அப்படி இருக்கிறவாளுக்கெல்லாம் நம்ம எதுக்கு அமாவாசை தர்ப்பணமோ மாச தர்ப்பணமோ இல்ல தர்ப்பணங்களோ எப்படி ஏன் பண்றோம், அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிருக்கா.
ரொம்ப சிறப்பான கேள்வி. இதுக்கு கருட புராணத்துல பதில் இருக்கு. என்னன்னா, நாம தர்ப்பணம் பண்றோம் இல்லையா, அந்த தர்ப்பணத்தில் கொடுக்கக்கூடிய எள்ளும் தண்ணீரும் அதே எள்ளும் தண்ணீருமாக அந்த பித்திருக்களுக்கு போய் சேராதான். அவ எந்த இடத்துல எந்த ஜென்மா எடுத்திருக்காளோ அந்த பிறவியில எதை உட்கொண்டா அவளுக்கு திருப்தி வருமோ அந்த வடிவத்துல போய் சேருமா. இப்ப ரெண்டோட ஆன்சரையும் கம்பைன் பண்ணிக்கோங்க. இப்ப உதாரணமா பித்திருக்கள் வந்து அடுத்த ஜென்மம் ஒரு பசுமாடா பிறந்திருக்கான்னு வச்சுக்கோங்க. நீங்க கொடுக்கிற எள்ளும் தண்ணீரும் அவளுக்கு புல்லாக போய் சேருமா. அதை சாப்பிட்டு அந்த பசுமாடு திருப்தி அடையுமா. திடீர்னு யாரோ ஒருத்தர் பசுவுக்கு புல்ல போட்டு போயிருப்பார். எங்கேந்திரா புல்லு வந்ததுன்னு யோசிச்சா இங்க இவன் கொடுத்த எள்ளும் தண்ணீரும் அங்க புல்லாக அங்க போயிருக்கும். இல்ல அவர் இன்னொரு மனிதனாகவே பிறந்திருக்காரா, அவருக்கு திடீர்னு அக்கௌண்ட்ல ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வரலாம், அல்லது ஏதாவது ஒரு பொருள் கிடைக்கலாம், எதை பார்த்தா அவன் திருப்தி அடைவானோ, அல்லது உணவாக உணவு பண்டமாக கூட கிடைக்கலாம். இப்ப மோட்சம் போனவர் கதையை எடுத்துப்போம். மோட்சம் போயிட்டார்னா அங்க இருக்கும்போது அவர் பகவானை நன்னா அனுபவிச்சுட்டு இருப்பார், அதுதான் அவருக்கு ஆனந்தம். இங்க அந்த மோட்சம் போனவரோட சந்ததியில ஒருத்தன் கர்மா பண்றான் இல்லையா, அதை பார்த்தா அங்க பகவான் சந்தோஷப்படுவாராம். ஆஹா, இன்னைக்கு பெருமாள் ரொம்ப சந்தோஷமா இருக்காரேன்னு கேட்கும்போது, பா நீ மோட்சம் அடைவதற்கு முன்னாடி ஒரு பிறவி எடுத்திருந்த இல்லையா, அந்த பிறவியில உனக்கு யார் ஒருத்தன் மகனா பிறந்தானோ அவன் உன்னை உத்தேசித்து இப்போ தர்ப்பணம் எல்லாம் பண்ணான், என் கட்டளையா அவன் நன்னா ஃபாலோ பண்ணிட்டான், நான் திருப்தி பட்டேன் பாரான் பெருமாள். அந்த பெருமாளுடைய மகிழ்ச்சியை பார்த்து அந்த முக்தாத்மா திருப்தி அடைவார். அதனால பித்திருக்கள் எந்த வடிவத்தில் இருந்தாலும் இந்த எள்ளும் தண்ணீரும் அவளுக்கு அது யார் கொண்டு போய் சேர்ப்பான்னு ஒரு கேள்வி வருது இல்லையா, அவளுக்கு தான் பித்ரு தேவதைகள்னு பேர். ஏன்னா இது எல்லாமே பண்ணும்போது வசு ருத்ர உள்ளிட்ட அந்த பித்ரு தேவதைகள் பேரை சொல்லித்தான் அந்த கர்மா பண்ணுவா. அவளுடைய பர்பஸே என்னன்னா, இன்னும் உங்களுக்கு புரியுறாப்புல சொல்லிடுறேனே, இப்போ அமெரிக்கால உங்க பையன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நீங்க வந்து இங்க இருந்து அவருக்கு பணம் அனுப்பணும். நீங்க அனுப்பும்போது எதுல அனுப்புவீர்கள், எந்த டினாமினேஷன்? ருபி. அவருக்கு எதுல தேவை?
டாலர்ஸ்.
டாலர். ஆனா நீங்க பேங்க்ல ருப்பில அனுப்பினாலே அங்க இருக்கிற அந்த பேங்க் ஆபீசர் என்ன பண்றார், இந்த ருபிக்கு எவ்வளவு டாலர்ங்கிறத கன்வெர்ட் பண்ணி அங்க கொண்டு போய் அதை சேர்த்துடுறாரு இல்லையா. அந்த பேங்க் ஆபீசரை போலதான் பித்ரு தேவதைகள். அவளுக்கு டாலர்ஸ் போல வேறு விதமான உணவு தேவைப்படலாம். நீங்க கொடுக்கறது ருப்பி போல எள்ளும் தண்ணீருமா இருக்கலாம். எள்ளும் தண்ணீருங்கிற ருப்பிய டாலர் ஃபார்மேட்டுக்கு அவ உண்ண வேண்டிய ஃபார்மேட்டுக்கு பித்ரு தேவதைகள் கன்வெர்ட் பண்ணி எங்க இருக்காளோ அங்க சேர்த்துருவா. இங்க நீங்க டெபாசிட் பண்ணா அங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் வரும். இங்க நீங்க எள்ளும் தண்ணீரும் கொடுத்தா அவளுக்கு போய் சேர்ந்துரும்.
வினோத்.